எல்லாருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சித்திரைக்கனிக்கு என்ன பண்ணீங்க? எல்லா கோயிலுக்கு போனீங்களா? சாமி தரிசனம் பண்ணீங்களா? நாங்களும் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனோம். எங்கள் குலதெய்வ கோயில் போய் பொங்கல் வச்சோம். வருஷத்தில் முதல் நாள் அந்த சித்திரை அன்னைக்கு குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. போன வருஷம் போய் நான் பொங்கல் வச்சுட்டு வந்தேன். அந்த வருஷமே எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் நினச்ச காரியம் எல்லாமே நடந்தது. அதனால் இந்த வருஷமும் போய் முதல் நாள் குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு எங்கள் குலதெய்வ கோயில் 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. 40-45 கிலோமீட்டர் இருக்கும். வண்டியிலேயே பொங்க பானை, விறகு எல்லா பொங்கலுக்கு வைக்கிறதுக்கு தேவையான சாமானம் எல்லாம் எடுத்துகிட்டு 3 பேரும் வண்டியில் போயிட்டோம். எப்படியோ போய் போகும்போது கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் பொங்கல் வைக்கும்போது பொங்கல் நல்லபடியாக விழுந்துச்சு. நான் நினச்ச மாதிரியே நினச்ச பக்கம் வடகிழக்காக பொங்குச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வைக்கிறது ஒரு மன நிறைவை கொடுக்குது. குழந்தைகளுக்கு இதெல்லாம் நம்ம காட்டணும், அவங்களும் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேங்க. அதனால் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு கூட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு பானை எடுக்கும்போது அடுத்த பானை வைக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. நிறையா பேர் வந்திருந்தாங்க. கூட்டம் நல்ல கூட்டம் இருந்தாலும் திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சித்திரை திருநாள் எங்களுக்கு சூப்பராக ஆரம்பிச்சது. குழந்தைகளோட போய் குலதெய்வம் கும்பிட்றது. நம்ம குழந்தைகளுக்கு குலதெய்வத்தோட அருமை பெருமையெல்லாம் நம்ம சொல்லணுங்க. என்னோட குலதெய்வ என் குழந்தைகளுக்கு குலதெய்வத்து எப்படி இருந்தாலும் வருஷத்தில் 4 தடவையாவது கூட்டிகிட்டு போயிடுவேன். அவங்களும் கற்றுக்கணும் இல்லையா? குலதெய்வத்தோட பெருமையை நம்ம சொல்லி கொடுக்கணும்.